நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது ஆண் பெண் மரபு பெயர்கள். ஆண் பெண் மரபு பெயர் என்பது சூழலில் காணப்படக்கூடிய உயிரினங்களில் ஆண் உயிரினமும் காணப்படுகிறது, பெண் உயிரினமும் காணப்படுகிறது. இவை இரண்டுக்குமே நாம் பொதுவான பெயர் கொண்டு அழைப்பதில்லை. அதுக்கு மாறாக வெவ்வேறு தனிப்பட்ட பெயர்கள் காணப்படுகின்றன. அதனையே நாம் மரபு பெயர் என குறிப்பிடுகின்றோம். இந்த காணொளியில் பல உயிரினங்களின் பெயர்களும் அந்த உயிரினங்களில் ஆண் உயிரினத்துக்கு வழங்கப்படும் பெயரையும் பெண் உயிரினத்துக்கு வழங்கப்படும் பெயரையும் முறையே குறிப்பிடப்பட்டுள்ளது. யானை களிறு பிடி, கோழி சேவல் பேடு, பூனை கடுவன் பெட்டை, மான் களை பிணை, மயில் போத்து அலகு, நாய் கடுவன் பெட்டை, நண்டு அளவன் பெடை, குரங்கு கடுவன் மந்தி, ஆடு கடா மறி, மாடு காளை எருது ஏறு, பசு நாகு, குதிரை குண்டு வடவை பெட்டை, புலி போத்து பிணா, நரி ஓரி பாட்டி, பன்றி ஒருத்தல் பிணை, சிங்கம் ஏறு பெட்டை, மரை ஒருத்தல் பெட்டை, கரடி ஒருத்தல் பெட்டை. இந்த காணொளியில் கூறப்பட்ட ஆண் பெண் மரபு பெயர்களை மாணவர்கள் மனனம் செய்வதனூடாக பரீட்சைகளில் அதிகூடிய புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். மேலும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் எமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.